Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
ஹலோ, பஜார் போலீஸ் ஸ்டேஷனா? லிவ் இன் பார்ட்னரை கொலை பண்ணிட்டேன். நள்ளிரவில் ஃபோன் போட்ட காதலி, பதறி அடித்து கொண்டு வந்த போலீஸ், குலை நடுங்கி கிடக்கும் கொல்கத்தா. மேற்கு வங்காள மாநிலம் கொல்கத்தாவைச் சேர்ந்தவர் சன்ஹகி பால். 32 வயதான இவர் ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்டாக உள்ளார். Beauty and beyond by Sanhahi Pal என்ற பியூட்டி பார்லர் நடத்தி வருகிறார். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறார். கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் விவாகரத்து பெற்றார். தொடர்ந்து தனது மகனுடன் தனியாகவே வசித்து வந்தார். சன்ஹகி பால் கணவனை பிரிந்திருந்த சமயத்தில் சமூக வலைத்தளம் மூலம் சர்தக் தாஸ் என்ற 30 வயதான நபரின் பழக்கம் அவருக்கு கிடைத்திருக்கிறது. சர்தக் தாஸ் முழுநேர புகைப்பட கலைஞர் மற்றும் பார்ட் டைமில் கேப் ஓட்டுநராகவும் பணியாற்றி வந்தார். அதிகம் வெட்டிங் ஈவெண்ட்டுகளுக்கு புகைப்பட கலைஞராக சர்தக் தாஸ் சென்று வேலை செய்யவும், அதே வெட்டிங் ஈவெண்ட்டுகளுக்கு சன்ஹகி பால் மேக்கப் ஆர்டிஸ்டாக வேலை செய்யவும் இருவருக்குள் ஒரு கனெக்ட் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இருவருக்கும் அது காதலாக மலர்ந்துள்ளது. ஆனால் அடுத்த திருமணம் என்ற ஒன்றை செய்ய விரும்பாத சன்ஹகி பால் லிவின் முறையில் சேர்ந்து வாழ சர்தக் தாஸிடம் விருப்பம் தெரிவித்துள்ளார். சர்தக் தாஸும் குழந்தையுடன் விவாகரத்து பெற்ற சன்ஹகி பாலுடன் லிவின் முறையில் உறவில் இருக்க விருப்பம் தெரிவித்துள்ளார். இருவரும் மனப்பூர்வமாக இணைந்து லிவின் உறவில் சேர்ந்திருந்தனர். சர்தக் தாஸ் சன்ஹகி பால் இணையானது கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் தங்களது 5 வருட காதலை கொண்டாடினர். அந்த புகைப்படத்தை சர்தக் தாஸ் மட்டும் தனது சமூக வலைத்தள பதிவில் பதிவிட்டார். இருவரும் மோதிரம் மாற்றிய புகைப்படத்தை கடந்த 2022ஆம் ஆண்டு காதலர் தினத்தன்று பதிவிட்ட சர்தக் தாஸ் தனது முகநூலில் நிச்சயதார்த்தம் செய்துள்ளதாக அப்டேட் செய்தார். ஆனால் சன்ஹகி பால் தனது சமூக வலைத்தளங்களில் லிவின் உறவிலிருந்த சர்தக் தாசுடன் இணைந்து எந்த புகைப்படமும் பதிவிடாமல் இருந்து வந்தார். இதனிடையே இருவரும் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்தை சர்தக் தாஸ் மட்டும் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு தனது காதலை வெளிப்படுத்தி வந்தார். இந்த நிலையில் வெட்டிங் ஷூட் முடித்துவிட்டு இரவு வீடு திரும்பிய சர்தக் தாஸ் தனது லிவின் உறவிலிருந்த பார்ட்னர் சன்ஹகி பாலுடன் சண்டையிட்டுள்ளார். சில மணி நேரம் வாக்குவாதம் சென்ற நிலையில் சன்ஹகி பால் திடீரென நாகர் பஜார் காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு தன் லிவின் பார்ட்னரை கொலை செய்துவிட்டதாக தெரிவித்தார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நாகர் பஜார் போலீசார் அவர்கள் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பிற்கு விரைந்தனர். அங்கு கத்தியால் குத்தப்பட்டு இறந்து கிடந்த சர்தக் தாஸின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து குற்றத்தை ஒப்புக்கொண்ட சன்ஹகி பாலை கைது செய்தனர்.
அவர் தனது லிவ் இன் பார்ட்னரை கொலை செய்த ஆயுதத்தை பறிமுதல் செய்து நாகர் பஜார் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். இதனை அடுத்து விசாரணையை துவக்கிய நாகர் பஜார் போலீசார் பல திடுக்கிடும் தகவல்களை கண்டுபிடித்தனர். சம்பவத்தன்று வெட்டிங் ஷூட் முடித்துவிட்டு வந்த சர்தக் தாஸ் இரவு மது அருந்திவிட்டு வீடு திரும்பியுள்ளார். இதனால் வீட்டில் மகனுடன் இருந்த லிவ் இன் பார்ட்னருக்கும் அவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற ஒரு வருடம் இருவருக்குள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட எண்ணிய சன்ஹகி பால் வீட்டில் இருந்த கத்தியை வைத்து பார்ட்னரை 10 இடங்களில் சரமாரியாக குத்தி கதையை முடித்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த பார்ட்னர் சர்தக் தாஸ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவரே குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் தற்போது சிக்கியிருப்பதாகவும் விரிவான விசாரணைக்கு பிறகே கொலைக்கான காரணம் தெரிய வரும் என நாகர் பஜார் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே கொலை சம்பவத்தை நேரில் பார்த்த சன்ஹகி பாலின் மகனை போலீசார் தாத்தா பாட்டியிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனிடையே பேசிய அக்கம் பக்கத்தினர், இருவரும் அடிக்கடி வீட்டில் சண்டை போட்டுக் கொண்டிருப்பர், அதனால் நாங்களும் கண்டுகொள்ளாமல் இருந்தோம், ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுவிட்டது என வருத்தம் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நடைபெறுவதற்கு சில மணி நேரம் முன்புதான் சர்தக் தாஸ் தனது லிவ் இன் உறவிலிருந்த பார்ட்னர் சன்ஹகி பால் மற்றும் அவரது குழந்தையுடன் உள்ள புகைப்படத்தை சமூக வலைத்தளத்தில் குடும்பம் என்ற தலைப்பில் சிரித்த முகத்துடன் வெளியிட்டிருந்தார். ஆனால் அடுத்த சில மணி நேரங்களிலேயே இப்படியான ஒரு சம்பவம் அவருக்கு நிகழ்ந்துள்ளது. தொடர்ந்து போலீசார் கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். மேற்கு வங்காள மாநிலம் கொல்கத்தாவில் லிவின் உறவில் இருந்த பார்ட்னரையே காதலி கொலை செய்து போலீசாருக்கு போன் செய்த சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.